ஹாய் காய்ஸ், நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெங்களூரில் இருக்க லூலு மாலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க ஒவ்வொரு பிளேஸாக நம்ம டிஸ்கவர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் டிஸ்கவர் பண்ணலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி காட்டன் ஷர்ட்ஸ், ஒவ்வொரு ரேக்லேயும் பேண்ட்ஸ், இப்போ இருக்க ட்ரெடிஷனில் உங்களுக்கான டிஷர்ட்ஸ், கலரில் லைக்ரா பேண்ட்ஸ், நிறைய பேண்ட்ஸ் இங்கே இருக்குது. எஸ்கலேட்டர் நம்ம ஃப்ளோரில் போயிட்டுருக்கோம். இதுதான் ஃபுட் செக்ஷன் காய்ஸ். இங்கே உங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ் நிறையவே இருக்கும். நம்ம இப்போ ஃபாஸ்ட்டாக போய் ஈட் பண்ணிட்டு வந்துடுவோம். சாப்பிட உட்காந்தாச்சு, ஆர்டர் பண்ண போகிறோம். இங்கே நிறைய ஐட்டம் சாப்பிட்றதுக்கு இருக்கு.
நான் வேற விட்டுட்டு
பார்த்தாலும் உங்களுக்கு எல்லா ஃப்ளோரும் தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த இடத்த ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த இடத்துல டஸ்ட் அதிகமாக இல்லை. இதுதான் இங்கே இருக்க ஒரு இதோட மெனு. வாங்க இப்போ அடுத்த ஃபுட் ஐட்டம் போகலாம். அவங்க முன்னாடி வச்சிருக்க ஐட்டம்ஸ் சொல்கிற மாதிரி ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. மாலில் ஃபுட்டுக்கே இவ்வளோ இது எடுக்குது. வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம்.
बिरयानी इधर ही है, लखनऊ दम बिरयानी है, अल्फाम अंडा बिरयानी,
நார்மல் சிக்கன்
नॉर्मल चिकन बिरयानी।
நூடுல்ஸ் வாங்கிக்கலையா?
बिरयानी कॉम्बो भी है मैम, इधर में इसमें रोटी भी आ जाएगा। वन पीस अल्फाम चिकन आएगा, हाफ बिरयानी, वन कुबूस प्लेन ग्रेवी रायता। अल्फाम में है, बारबेक्यू में है, अफगानी
வாங்கிக்கலாம், சாப்பிட்டு.
ये सारा फुल है।
Garlic naan combo.
Full வந்து இதுங்களா? முந்நூறுரூவா, த்ரீ not nine, முந்நூற்றி ஒம்பது. சரி, இது ஒன்று, இது ஒன்று உனக்கு. சோ அப்போ வேலை ஒன் சிக்கன் பிரியாணி.
தந்தூரி மட்டும் நான் எடுத்துக்கிறேன்டா. ஆ, தந்தூரி ஒரு பிளேட்டு. இந்தாண்ட வர சொல்றாடே உங்க.
நிறைய தெரியும், இங்கே நிறைய.